இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அந்த நேர நேரத்தை நினைவு கூறும். ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்ல நினைவுபடுத்துகிறான். அந்த சம்பவத்தை நினச்சி பாருங்க. உம் இறைவன் மலக்குகளை நோக்கி, நான் ஒரு கலீஃபாவை பூமியில் ஏற்படுத்தப் போகிறேன் என்று கூறினான். மலக்குகளை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நான் ஒரு கலீஃபாவை ஏற்படுத்த போகிறேங்கிறான். இப்போ நான் தான் சொன்னேன்ல, இந்த குர்ஆன் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே புதுசாக ஒருத்தர் குர்ஆனை பற்றி ஏபிசிடியே தெரியாது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துகிற விதத்தில் தான் இந்த குர்ஆன் கிளாஸ் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அது முடிஞ்ச வரைக்கும் அது நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். முடியாத பட்சத்தில் அது என்ன ஆயிடுது, ஒரு எக்ஸ்பர்ட் ஆட்களுக்கு என்ன சொல்லணுமோ அதுதான், அதுலேயும் சில விஷயங்கள் வந்து சொல்லிடுறான். அப்போ இந்த இடத்துல முக்கியமான ஒரு கேரக்டரு இன்ட்ரோடக்ஷன் ஆகுது. நம்ம தான் குர்ஆனை புதுசாக பார்க்குறோம் அப்படிங்கிற வகையில் வானவர்கள் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இப்போ இதில் புதுசாக என்ட்ரு ஆகுது. இப்போ அந்த மலக்குகள்னால் யார், மலக்குகள்கிட்ட அல்லாஹ் பேசுனா அப்படிங்கும்போது மலக்குனா யார் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். வானவர்கள்ங்கிறது யார்? அவர்கள் அல்லாஹ்வுடைய சிறப்பான படை அல்லது வேலைக்காரர்கள், அல்லாஹ்வுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா ஒரு டீமுன்னு சொல்லலாம், ஸ்பெஷல் டீமு. ஒவ்வொரு கவர்மெண்ட்டுக்கும் அரசாங்கத்துக்கும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, அஃபிஷியல் கவர்மெண்ட் ஒர்க்கர் இருப்பாங்க. அப்போ அது மாதிரி அரசு ஊழியர்கள், அல்லாஹ்வுடைய அரசாங்கத்தின் ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃப் அவங்க. இப்போ அவர்களுடைய படைப்பு எதில் படைக்கப்பட்டது? மலக்குகள் அவங்க எதில் படைக்கப்பட்டாங்க? எது ரிஃப்ளெக்ட் ஆகுதோ அதில் படைக்கப்பட்டாங்க. எது? லைட்டில், வெளிச்சத்தில் படைக்கப்பட்டவங்க, ஒளியினால் படைக்கப்பட்டவங்க. அவங்க வந்து தூய்மையானவர்கள், அல்லாவுக்கு மாறு செய்ய மாட்டாங்க, அல்லாவுக்கு மாறு செய்யவே மாட்டாங்க. அல்லாஹ் சொல்கிற வேலையை சொதப்ப மாட்டாங்க, மிஸ்டேக் பண்ண மாட்டாங்க. அப்போது அவர்கள்ட்ட அல்லாஹ் வந்து மனிதர்கள்னு ஒரு படைப்பை நான் உருவாக்க போகிறேன், பிரதிநிதின்னு சொல்கிறான். அது பிரதிநிதிங்கிறது மனிதர்கள் தான் அப்படிங்கிறது அடுத்தடுத்த வசனத்தில் வரும். அப்போது மனிதர்களை ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இந்த பிரதிநிதி அப்படின்னு அல்லாஹ் சொல்லும்போது இங்கே ஒரு வார்த்தை தான் குர்ஆன் நமக்கு சொல்லுது. ஆனால் அந்த பிரதிநிதி எப்படி இருப்பான் அப்படிங்கிறத மலக்குகள்கிட்ட அல்லாஹ் விரிவாக சொல்கிறான். அந்த பிரதிநிதியை பற்றி சொல்லும்போது அவங்க என்ன கேட்குறாங்க மலக்குகள்? ஓ ப அப்படி ஒரு படைப்பை படை படைக்க போகிறேன் அப்படின்னோடனே என்ன சொல்கிறாங்க? ஓஹோ அப்படியா அப்படின்னு இருக்கல. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க? பதட்டமாக வராங்க. பதட்டமாய் அவங்க என்ன சொல்கிறாங்க? பூமியில் அதன் ஒழுங்கமைப்பை சீர்குலைத்து மேலும் ரத்தம் சிந்தக்கூடியவரையா அதில் பிரதிநிதி அதில் நீ ஏற்படுத்த போகின்றாய். அது ஒழுங்காக போயிட்டுருக்குது, அது கண்ணா பின்னான்னு போக ஆரம்பிச்சிருமே, அதனால் பயங்கரமான பிரச்சனைகள்லாம் வருமே. நீங்கள் நீ இறைவா நீ சொல்கிற அந்த படைப்பை மட்டும் நீ படைச்சிட்ட அப்படின்னா அதனால் நிறைய பிரச்சனைகள் வருமே, அவர்கள் ரத்தம் ஓட்டுவாங்களே, ரத்தம் ஓட்டப்படுமே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. எதை வச்சு இவங்க இப்படி கேட்குறாங்க? ஏன்னா அந்த பிரதிநிதியை பற்றி அல்லாஹ் என்ன இன்ஃபர்மேஷன் அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, அவர்கள் சுயமாக இயங்கக்கூடியவர்கள் சொல்கிறோம். அல்லாஹ்வுடைய படைப்பு பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எவ்வளோ படைச்சிருக்கான், எல்லாமே அல்லாஹ் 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 எல்லா ஏகப்பட்ட பொருட்களை படைச்சிருக்கான், எல்லாமே அல்லாஹ் படைச்சது தான். அல்லாவை தவிர மற்றது எல்லாமே என்ன படைப்புகள் தான். வானங்கள், பூமி, சந்திரன், கோள்கள், மரங்கள், மிருகங்கள், இது எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்புகள் தான். அப்போ அல்லாஹ்வுடைய படைப்புகள் எதுவுமே சுதந்திரமாக செயல்படுறது கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அதன்படி மட்டும்தான் செயல்படுது. சூரியன், சந்திரன், கடல், மலைகள், மரங்கள், மணல் எல்லாமே அல்லாஹ்வுடைய சொல்படி தான் செயல்படுது. எதுக்குமே அது கையில், அதாவது அதோட கண்ட்ரோல் அது கையில் கொடுக்கப்படவே இல்லை. மலக்குகள் கூட அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் தான் இயங்குறாங்க. மாற்றி அவங்களால செய்யவே முடியாது, அவங்களால கற்பனையே பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய டிஃபால்ட்டு சாஃப்ட்வேரே எப்படி இருக்குது, அல்லாஹ் சொல்கிறத மட்டுமே செய்கிற மாதிரி தான் அவங்களுடைய ப்ரா சாஃப்ட்வேரே இருக்குது. இப்போது சுயமாக செயல்படக்கூடிய ஒரு படைப்பினத்தை நான் படைக்க போகிறேன்னு அல்லாஹ்கிட்ட மலக்குகள்கிட்ட அல்லாஹ் சொன்ன உடனே இவங்க பதட்டமாக வராங்க. அது சுயமாக அவங்க செயல்பட ஆரம்பித்தாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, முதல் விஷயம் சுயமாக நம்மளால் ஒழுக்கமாக செயல்படவே முடியாது. அதுதான் உண்மை. இப்போ அல்லாஹ் சொல்கிற மாதிரி நம்மளால் வாழ முடியுதா? நல்லதுன்னு தெரிஞ்சாலும் நம்மளால் அது செய்ய முடியுதா? இதே அல்லாஹ்கிட்ட நம்ம கண்ட்ரோல் இருந்துருந்துச்சுன்னா நம்ம யாராவது பாவம் செய்வோமா? நம்ம யாராவது தப்பு பண்ணுவோமா? புரியுதா? இப்போ நம்ம மனசு தோ சொல்கிற பேச்சை கேட்டு நம்ம வழி கெட்டு போவோமா? போக மாட்டோம். ஏன்னா அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் துளி மிஸ்டேக் ஆகாது. சூரியனு பூமியை இழுக்க பார்க்குது, பூமியை சந்திரனை இழுக்க பார்க்குது. இது ஒவ்வொன்றும் மேக்னெட்டிக் ஃபோர்ஸில் அது அது இழுக்க பார்க்குது. அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸு ஒரு ஒரு அடி இந்த பக்கம் இழு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இது இழுத்துரும், அது ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அது இழுத்துரும், ஒன்றோட ஒன்று அடிச்சுக்கும். இது மாதிரி கோடிக்கணக்கான வருஷங்களாக இது சுத்த வச்சுக்கிட்டே இருக்கிறான் அல்லாஹ். எப்படி பார்த்துக்கோ, கோடிக்கணக்கான வருஷங்களாக அல்லாஹ் இதை சுத்த வச்சுக்கிட்டே இருக்கிறான். கொஞ்சம் கூட மால் ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. அது பூமி சுத்துறத யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்க. சூரியன் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும், சூரியன் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். அதை ஸ்பைரல் ஃபார்மில் பூமியும் கோள்களும் ஏழு கோள்கள் சுற்றிட்டே போகுது. ஒம்பது கிரகங்களா, ஒம்பது கோள்கள் சுற்றிட்டே போகுது. பூமி சூரியனை வந்து இப்படி பூமி சுற்றிட்டு போகுது, அதில் குறுக்கால பூமியை வந்து சந்திரன் சுற்றுது. சூரியன் இப்படி சுற்றிட்டு ஓடிட்டே இருக்கா, ஒரு பால் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு ஹாக்கி ஹாக்கி மாதிரி எடுத்துக்கோ, ஹாக்கியில் ஒரு பால் அடிச்சு விட்ரு, அந்த பால் போயிட்டே இருக்கா. அந்த ஹாக்கி பாலை இன்னொரு பால் இப்படி சுற்றணும், டென்னிஸ் பால் இப்படி சுற்றணும். அது வந்து பூமி, அதுவும் சுற்றிட்டே இருக்கா. அந்த டென்னிஸ் பாலை இன்னொரு வேற ஒரு பால், சின்ன பால், டேபிள் டென்னிஸ் பால், அது வந்து அந்த டென்னிஸ் பாலை இப்படி சுற்றணும். எவ்வளோ எவ்வளோ டிஃபிகல்ட்டு. ஒரு கையில் இப்படி ஒன்று இப்படி போகுது, ஒன்று இப்படி, ஒன்று ஹரிசன்டலாக போகுது, அதை வெர்டிக்கலாக போகுது, ஒன்று அதை வந்து வெர்டிக்கலாக போடுது. இதில் எவ்வளோ அக்யூரசி வேணும், அது அல்லாஹ் வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கான். அது அக்யூரசியில் சுற்றிட்டு இருக்கான். பல கோடி வருஷமாக சுற்றிட்டு இருக்கு. ஒரு நாளும் பிரச்சனை வந்ததில்லை, ஒரு நாள் ஸ்பீடு மாறினதில்லை, ஒரு நாள் சூரியன் உதிக்காமல் இருந்ததில்லை, ஒரு நாளும் வந்து ரம்ஜான் மாதம் பிறை வந்தால் வராமல் இருந்ததில்லை. எல்லாமே ஃபங்க்ஷனல் வந்து அவ்வளோ பக்காவாக இருக்குது. இது எல்லாம் மலக்குகள் டெய்லி பார்த்து பழக்கப்பட்டவங்க. இப்போ அல்லாவுக்கு தெரியும், அல்லாவுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வேற யார் கண்ட்ரோலில் எது கொடுத்தாலும் டேமேஜ் ஆகும்னு. ஒரு நாள் சூரியன் கண்ட்ரோலில் நீ இந்த ஸ்பீடில் சுற்றுன்னு ஃப்ரீயாக விட்டுட்டான்னு வச்சுக்கோ, சூரியன் அடிச்சிரும் போய் எங்கேயாவது. அப்போ எல்லாமே அல்லாஹ் வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்காங்கும்போது கண்ட்ரோல் இல்லாத ஒரு படைப்பு பா கேள்விப்பட்டவனே இவங்க பதறாங்க. அப்போ கண்ட்ரோல் இல்லாத படைப்பு ஒவ்வொரு சுதந்திரம் இருக்குன்னு அல்லாஹ் சொல்கிறான். யாருக்கு? மனுஷனுக்கு சுதந்திரம் இருக்குங்கிறான். எல்லா மனுஷனும் ஒரே மாதிரி இயங்குவாங்களான்னு கேட்டால் அதுவும் இல்லைங்கிறான் அல்லாஹ். ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் அவன் சுதந்திரம் இருக்குங்கிறான். எல்லாரும் ஒரே மாதிரி யோசிப்பாங்களான்னு கேட்டால் இல்லைங்கிறான். அப்போ கொலாப்ஸ் ஆகுமா ஆகாதா? இப்போ எல்லாரும் ஒரு ஜன்னல் சீட்டுக்கு அடிச்சுக்கிறானா இல்லையா? ரேஷன் கடையில் ஃபஸ்ட்டு நான் தான் போகணுன்னு எல்லாரும் மோதுறானா இல்லையா? எல்லாருக்கும் இஷ்டம் என்ன? அந்த இதுதான். புரியுதா? சாப்பாடு வருது, பிரியாணி வருது, அவனுக்கு ஒரே லெக் பீஸ் தான் இருக்கும், அதில் எல்லாரும் அடிச்சுக்கிறானா இல்லையா? புரியுதா? அப்போ மனுஷன் இருந்தாலே அந்த இடத்துல அவனுக்கு ஒருத்தனுக்கு இஷ்டம் இருக்குன்னா அதே இஷ்டம் இன்னொருத்தனுக்கு இருக்கும். ஏன் இஷ்டம் அவன் இஷ்டமும் மோதும் போது பிரச்சனை வரும். அதில் யார் பலசாலியோ அவன் எடுப்பான். பலசாலி என்ன பண்ணுவான்? பலம் இல்லாதவனை போட்டு அடிப்பான். அதனால தான் மலக்குகள் கேட்குறாங்க. இதெல்லாம் ரெண்டே டயலாக் தான். அல்லாஹ் வந்து பிரதிநிதி உருவாக்குறேங்கிறான். பிரதிநிதிக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் நம்ம திங்க் பண்ணி எடுக்கணும். இது ரத்தம் ஓட்டுவாங்களேன்னு மலக்குகள் கேட்குறாங்க. ஏன் எப்படி அவங்க அதை கேள்வி கேட்டாங்கன்னு பின்னாடி எடுத்தோம்னா அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஸ்டோரி இருக்கு. இன்னும் விரிவாக போகலாம், சுருக்கமாக சொல்கிறேன். அப்போ அடுத்தது அவங்க கேட்குறாங்க, மலக்குகள் கேட்குறாங்க, நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதிப்பாடி உன் தூய்மையை போற்றி கொண்டிருக்கிறோமே. நாங்கள் தான் உன்னை தஸ்பீ செய்கிறோம், உன்னை புகழ்ந்து எனி டைம் உன்னோட இபாதத்தில் இருக்கிறோம், உன்னை வந்து ஒரு நாளும் வந்து எதிர்த்து நாங்கள் பேசுனதில்லை, உனக்கு மாறு செஞ்சதில்லை, உனக்கு முழுசாக கட்டுப்பட்டு நாங்கள் நடந்துட்டுருக்கோம் என வினவினார்கள். அதற்கு இறைவன் கூறினான், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மனித படைப்பு எதுக்கு? இவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. இப்படி சொந்தமாக செயல்படும், அது கையில் ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க, அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த படைப்புடைய நோக்கம் என்ன? கண்டிப்பாக எது நோக்கம் இல்லை? வணங்குவது. மலக்குகள் என்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலைக்காக இல்லைங்கிறது மட்டும் தெரியுதுன்னு மலக்குகள் சொல்கிறாங்க. இபாதத் செய்கிறதுக்கு வெறும் வந்து துதிக்கிறதுக்கும் தஸ்பீ செய்கிறதுக்கும் அல்லாவை சஜிதா செய்கிறதுக்கும் அல்லாவை துதி பாடுறதுக்கும் இந்த படைப்பு இல்லை. ஏன்னா அந்த தேவையை தான் நாங்கள் கரெக்டாக பண்ணிகிட்ருக்குறோமே. நாங்கள் ஒழுங்காக தொழுகலைங்கும்போது நீ தொழுகிறதுக்கு புதுசாக ஒரு கூட்டத்தை உருவாக்கலாம், நாங்கள் ஒழுங்காக தஸ்பீ செய்யலைங்கும்போது தஸ்பீ செய்கிறதுக்கு ஒரு புது கூட்டத்தை உருவாக்கலாம். அப்போ எதுக்காக இந்த கூட்டம்? அப்போ இதில் தான் நான் சொன்னேன்ல, இன்றைக்கி முஸ்லீம் வந்து முஸ்லீமாக இல்லைன்ட்டு. ஏன் அப்படின்னா குரானில் வந்து ஆழமாக சிந்திக்கிறது இல்லை. இன்றைக்கி முஸ்லீமுடைய உச்சபட்ச ஈமான் என்னவா இருக்கு? அல்லாவை தஸ்பீ செய்வதிலும் அல்லாவை அதிகமாக தொழுகிறதிலும் அல்லாவை இந்த வகையில் திருப்திப்படுத்துறதிலும் தான் இருக்கு. ஆனால் மலக்குகள் மனித படைப்பு ஸ்டார்ட் ஆகும் போதே அந்த கேள்வி இல்லைன்னு வந்துருச்சு. நம்ம எந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதிட்டு இருக்கிறோமோ அந்த கொஸ்டின் எக்ஸாமில் இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்தோடனே ஃபஸ்ட்டு குரான் டிக்ளேரே அதுதான் பண்ணுது. ஆனால் அந்த ஒர்க்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கான்னு கேட்டால் இருக்குது. மலக்குகளுடைய அந்த போர்ஷனும் நமக்கு இருக்குது. எந்த போர்ஷனு? தஸ்பீ செய்கிறதும் சஜிதா செய்கிறதும் அல்லாவை புகழ்றதும் ஹம்து செய்கிறதும் அந்த போர்ஷன் நமக்கு இருக்குது. ஆனால் அதை வச்சு மட்டுமே இந்த மனித குலத்துடைய வெற்றி தீர்மானிக்கப்படுறதில்லை. அப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டினே மலக்குகள் என்ன கேட்குறாங்க, இவங்க இதுக்கான ஆட்கள் கிடையாதுங்கிறது மட்டும் எங்களுக்கு புரியுது, ஏன்னா அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். அப்போ இவங்களுடைய ரீசன் என்ன அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், அதுக்கு ஒரு கிளாஸ் நடத்துகிறான் மலக்குகளுக்கு.